அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இப்போ எல்லா மனிதனுமே வந்து வேலைவாய்ப்பு சார்ந்த விஷயத்தில் தான் எல்லாருக்கும் பெரும் போராட்டம் இருக்கு. அப்ப இந்த வேலைவாய்ப்பு சார்ந்த பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயத்தில் வந்து எல்லா மனிதனுமே வந்து ஒரு போராட்டம் இல்லாமல் இருக்கு. அப்ப இந்த சனி என்று சொல்லக்கூடிய கிரகம் தான் தொழிலுக்கு அதிபதி. சனி என்று சொல்லக்கூடிய கிரகம் தான் தொழிலுக்கு அதிபதி. இந்த தொழிலுக்கு அதிபதி கிரகம் இருக்கு இல்லையா, அந்த கிரகம் சனி நின்ற வீட்டுக்கு பத்தாம் வீட்டுக்கு உண்டா பத்தாம் வீட்டில் எந்த கிரகம் இருக்கிறதோ, ஏதாவது ஒரு கிரகம் இருக்கும். நிக்கிற கிரகத்துக்கு தான் மதிப்பு ஜாஸ்தி. அது எம்டி கட்டமாக இருந்தால் அந்த கட்டத்துக்குண்டான கிரகத்தையே நீங்கள் வந்து தொடர்ச்சியாக அது எந்த பூதமாக வருகிறதோ. இப்போ ஒருத்தருக்கு சனி வந்து கும்பத்தில் நின்றுட்டார், அந்த சனி நின்ற வீட்டுக்கு பத்தாம் வீடு வந்து விருச்சிகமாக வரும். அந்த விருச்சிகமாக வருகின்ற காரணத்தினால் அவர் எப்பயுமே அந்த விருச்சிகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய், அதுல ஏதாவது ஒரு கிரகம் இருக்கான்னு பாருங்க. கிரகம் இல்லைன்னா எம்டி கட்டமா இருந்தாலும் கவலையப்பட வேண்டியதில்லை. அந்த கிரகம் இருந்தால் அந்த கிரகம் வந்து ஜலத்துக்குள்ளதான் உட்கார்ந்துருக்கு, ஜலத்துக்குள்ளதான் உட்கார்ந்துருக்கு. அப்ப இந்த நபர் வந்து சனி நின்ற வீட்டுக்கு சனி நின்ற வீட்டுக்கு பத்து கூடையவன் என்ன ஆதிபத்தியமான பஞ்சபூதமாக வருகிறதோ அந்த பஞ்சபூத தத்துவத்தின்படி இவர் என்ன செய்யணும்னா அந்த இடத்தை வந்து டியூன் அப் பண்ணிட்டே வரணும். அப்படி டியூன் அப் பண்ணிட்டு வந்தாலே வந்து என்ன சொன்னா பெரும்பாலும் சனியை வைத்து வந்து நம்ம தொழிலை வந்து சரி பண்ணிக்கலாம். சனியை வைத்து நம்ம தொழிலை சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம இந்த மாதிரி போகும்போது இப்ப சனிக்கு பத்தாம் இடம் நெருப்பு வீடாக இருந்தால் நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன சொன்னா உங்கள் தொழில் நன்றாக இருக்கணும் என்று தீபம் ஏற்றுங்க. சனிக்கு பத்தாம் வீடு வந்து மண் வீடாக இருந்தால் அந்த கோவிலுக்கு நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் போகும்போது சந்தனம் மட்டும் வாங்கி கொண்டு போய் கொடுத்துருங்க. சந்தனம் வந்து மண்ணுக்கு அதிபதி.
சந்திரனுக்கு சனிக்கு பத்தாம் வீடு வந்து ஜல வீடாக இருந்தால் அங்க அபிஷேகத்துக்கு உண்டான பொருளை வாங்கி கொடுத்துட்டு வந்துருங்க. அபிஷேகத்துக்கு உண்டான பன்னீர் பாட்டில் ஒன்று வாங்கி வாங்கி கொடுத்தனாலே போதும். சனிக்கு பத்தாம் வீடு வந்து என்ன சொன்னா காற்று வீடாக இருந்தால் நாம் என்ன செய்யணும், ஒரு பத்தி கட்டு பத்தி பத்தி பொருத்துவதற்குண்டான வாய்ப்புகளை ஒரு டப்பா ஐம்பது ரூபாயோ இருபத்தஞ்சு ரூபாயோ பதினஞ்சு ரூபாயோ அந்த இதை வாங்கி கொடுத்துட்டு வாங்க. இதுவே இலகுவான பரிகாரம். இதை மட்டும் நாம் வாழ்நாள் ஃபுல்லாக செஞ்சு கொண்டு வந்தாலே நம்முடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னாலும் பிரச்சனைகள் தன்மைகள் கண்டிப்பாக இருக்காது. இதை நடைமுறைப்படுத்துங்க. அதுக்கடுத்து இந்த திருமணம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துல எல்லா மனிதனுமே போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்போதைக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, போக்குவரத்து தன்மைகள் இருந்தால் ஆண் ஜாதகத்தில் வந்து சுக்கிரனுக்கு ஏழாம் வீட்டு அதிபதியை பார்த்துக்கிடணும். பெண் ஜாதகத்தில் செவ்வாய் நின்ற வீட்டு, ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் சுக்கிரன் நின்ற வீட்டுக்கு ஏழாம் வீட்டு அதிபதியை எப்பயுமே பிடிச்சுக்கிடணும். உங்க வாழ்க்கையில் வந்து ஆண்கள் சுக்கிரன் நின்ற வீட்டுக்கு ஏழாம் வீட்டு அதிபதிக்குண்டான பஞ்சபூதத்தை நீங்கள் பிடித்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பெண் வந்து என்ன சொல்றான்னா தன்னுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நின்ற வீட்டுக்கு ஏழாம் வீட்டை வந்து கவனமாக கைப்பிடிக்கணும். எப்படி? ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து தனுசுல இருக்காருன்னா அதற்கு ஏழாம் வீடு வந்து என்ன சொன்னா மிதுனம். மிதுனம் என்று சொல்லக்கூடிய காற்று. அப்ப காற்று என்பது கோயிலுக்கு போகும்போதெல்லாம் வந்து இந்த ஆண் என்ன செய்யணும், அந்த தெய்வத்திற்கு காட்டப்படுகின்ற இது இருக்கு இல்லையா, புகை போடுவான். புகை போடுதல் என்பது என்ன சொன்னா காற்று. காற்று என்று சொன்னால் அந்த சாம்பிராணி காட்டுதல் தான் காற்று. இதை எந்த ஒரு மனிதன் வீட்டுல வந்து கல்யாணம் முடிஞ்சவர்களாக இருந்தாலும் சரி, கல்யாணம் முடிக்க போறவர்களாக இருந்தாலும் நீங்கள் இதை வந்து நீங்கள் இப்படி டியூனப் பண்ணணும். சுக்கிர ஆண்கள் சுக்கிரன் நின்ற வீட்டுக்கு ஏழாம் வீட்டை வந்து நீங்கள் மதிப்பு கொடுத்து அந்த பஞ்சபூதத்திற்குண்டான பொருளை நாம் செயல்படுத்தணும். இப்ப அந்த சுக்கிரன் என்ற வீட்டுக்கு ஏழாவது வீடு நெருப்பாக இருந்தால் தீபம் ஏற்றுங்க, கண்டிப்பாக உங்களுடைய குடும்ப வாழ்க்கை பிரச்சனை வராது. சுக்கிரன் என்ற வீட்டுக்கு வந்து மண்ணாக இருந்தால் சந்தனம் தான் சந்தனம் கொடுத்துட்டு வாங்க, கண்டிப்பாக சக்சஸ் ஆகும். சுக்கிரன் என்ற வீட்டுக்கு வந்து காற்று வீடாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா அந்த சாம்பிராணி புகை போடுவதற்குண்டான சாம்பிராணி வாங்கி கொடுத்துட்டு வாங்க. அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினாலும் போதும், அது உங்களுக்கு வேலை செய்யும். அதே சமயத்தில் சந்திர அந்த சுக்கிரன் என்ற வீட்டுக்கு ஏழாம் வீடு ஜல வீடாக இருந்தால் பன்னீர் பாட்டில் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ண சொல்லுங்க. இதுவே உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு வந்து சூப்பரா வேலை செய்யும். திருமணஞ்சேரி போகணும், அங்க போகணும், இங்க போகணுங்க, உங்க உள்ளூருக்குள்ள இருக்கிற கோயிலுக்கே இதை செயல்படுத்தணும். நிறைய குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் தன்மைகள் என்பதற்கு அதே சமயத்துல வந்து அந்த பஞ்சபூதத்திற்குண்டான அந்த கட்டம் இருக்குல்லையா, இப்ப மிதுனம் என்று சொன்னா புதன்கிழமை கண்டிப்பா போயிடணும். ஒவ்வொரு கட்டத்துக்கு உண்டான உங்களுடைய சுக்கிரன் நின்ற வீட்டுக்கு ஏழாம் வீட்டுக்கு உண்டான ஆஹ் அந்த கிழமை கிழமையில போய் அது நெருப்பாக இருந்தால் தீபமும், மண்ணாக இருந்தால் வந்து சந்தன தானமும், காற்றாக இருந்தால் வந்து சாம்பிராணி புகை போடுவதற்குண்டான சாம்பிராணி அல்லது பத்தி வாங்கி கொடுக்கணும். ஜலமாக ஜலவீடாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும், பன்னீர் பாட்டில் அல்லது இளநீ வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கல்யாண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இவ்வளவுதான் முடிஞ்சு வச்சு. வாரத்துல ஒரு நாள் தான் திருமணம் சார்ந்த திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனையை தீர்ப்பதற்கு. இதை தவிர வந்து ரொம்ப சாட்டான இலகுவான வழி எதுவுமே கிடையாது. அதற்கடுத்து பெண்கள் இந்த காலத்தில் வந்து பெரும் போராட்டத்திற்குள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஏன்னா பெண்கள் வந்து எப்பயுமே தனக்கு பிடிச்ச மாதிரி தான் எல்லா மாப்பிள்ளையும் வந்து வேணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையை வந்து அவங்க எல்லாரும் எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க. அது இயற்கை கொடுக்கணும். நம்ம வந்து நினைச்சதெல்லாம் நடந்துரும் அப்படின்னு சொன்னா வந்து நினைச்சதெல்லாம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளை வந்து நமக்கு நம்ம இறையருள் நமக்கு வந்து அது இருக்கணும். அதே சமயத்துல வந்து என்ன சொன்னான்னா அந்த இறையருள் இல்லைன்னா வந்து நம்ம வந்து ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப இறையருளை பெறுவதற்குத்தான் நம்ம முயற்சி பண்ணணும். இறையருள் இயற்கையாக இருந்தால் கோவிலுக்கே போக வேண்டியதில்லை, அது நடக்க வேண்டியது நடந்து கொண்டே இருக்கும். இறையருள் நமக்கு அந்த மாதிரி கொடுப்பினை கொடுக்கவில்லை என்று சொன்னால் பெண்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நின்ற இடத்திற்கு ஏழாம் வீடு, ஏழாம் வீட்டு அதிபதி, ஏழாம் வீட்டு என்ன அதிபதி என்ன பஞ்சபூதமோ அந்த கிழமையில் நெருப்பு விளக்கு போடணும். மண்ணா இருந்தா சந்தனம் தானம் பண்ணணும். காற்றாக இருந்தால் வந்து என்ன சொன்னா சாம்பிராணி தானம் பண்ணணும். ஜலமாக இருந்தால் ஆஹ் பன்னீர் பாட்டில் தானம் பண்ணணும், இளநீ தானம் பண்ணணும், பால் தானம் பண்ணணும். இதெல்லாம் நீங்க பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கை வந்து என்ன சொன்னா பெரும் போராட்டத்திலிருந்தும் கண்டிப்பாக நீங்க தப்பிப்பீங்க. நீங்கள் சும்மா வந்து எதுவுமே இந்த ஒரு ஒரு அட்வைஸ் எல்லாருக்கும், மனைவியை குறை சொல்லி கொண்டிருந்தாலோ கணவனை குறை சொல்லி கொண்டிருந்தாலோ இந்த உலகத்தில் வந்து ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான். தீர்வு என்னங்கிறத மட்டும் சிந்தனை பண்ணுங்க. ஏன்னா மனைவியை குறை சொல்லணும்னா உங்க ஜாதகத்துல சுக்கிரன் சரியில்லாம இருப்பாரு. கணவனை வந்து ஒரு மனைவி குறை குறை சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவன் ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இல்லாம இருப்பாரு. இதை தவிர வந்து வேறு மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. இதை எல்லா எல்லா மனிதனும் என்ன சொன்னான்னா வந்து தெரியாம வந்து என்ன சொன்னான்னா புழப்பம் புழப்பம் புழப்பம். இந்த புழப்பத்தை வந்து தீர்வு பண்ணுவதற்கு நம்ம பஞ்சபூதங்களை வந்து இயற்கையாகவே நாம் அரவணைத்து சென்றோம் என்று சொன்னால் நம்ம உடம்புல வந்து அந்த பஞ்சபூத சக்தியோடைய குறைவு இருக்கிற காரணத்தினாலதான் டிப்ரெஷன் மைண்ட், பிரச்சனை, போக்குவரத்து தன்மைகள் எல்லாமே வந்து கொண்டிருக்கும். அந்த பிரச்சனை போக்குவரத்து தன்மைகளை சீர் செய்வதற்கு நெருப்பு, மண்ணு, காற்று, ஜலம் என்று நாளை வைத்தே நீங்கள் சீர் செய்து கொள்ளலாம். இது சத்தியமான உண்மை. எல்லா மனிதனும் வந்து என்ன சொல்றான்னா வந்து வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், விற்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அப்ப செவ்வாய் நின்ற ராசியை லக்னமா வைங்க. அப்ப செவ்வாய் செவ்வாய் நின்ற ராசியை லக்கணமா ஆக்கிக்கிடணும். வீடு மனை சார்ந்த விஷயத்திற்கு வந்து செவ்வாய் நின்ற வீட்டை வந்து லக்கணமாக கொண்டு செவ்வாயிலிருந்து நாலாவது வீடு என்னது? வாடகை வீடு. செவ்வாயிலிருந்து அஞ்சாம் வீடு சொந்த வீடு. செவ்வாயிலிருந்து பதினோராம் வீடு வீட்டு வாடகை சரியாக கிடைக்க. செவ்வாயிலிருந்து பன்னெண்டாம் இடம் பன்னெண்டாம் வீடு செவ்வாய் நின்ற வீட்டிலிருந்து பன்னெண்டாம் வீடு நிலம் சீக்கிரமாக விற்கணும். இந்த நாலு கான்செப்டை வந்து நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க. அப்ப உங்க நீங்க வீடு கட்டி விட்டுருக்கீங்க, வாடகை ஒழுங்கா வரணும். அப்ப செவ்வாய் வீட்டிலிருந்து நாலாம் வீட்டுக்கு உண்டான பூதத்தை நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணுங்க. நான் மேற் சொன்னபடிதான். சரி, சொந்த வீடு வேணும் அப்படின்னா செவ்வாய் நின்ற வீட்டிலிருந்து அஞ்சாம் வீட்டை வந்து ஆக்டிவேஷன் பண்ணுங்க. அது நெருப்பு, காற்று, மண்ணு, ஜலமாக இருந்தால் அதற்கு எப்படி ஆக்டிவேஷன் பண்ணணும்னு சொல்லியாச்சு. அதே சமயத்துல வந்து வீட்டு வாடகை சரியாக கிடைக்கும்னா செவ்வாய் நின்ற வீட்டுக்கு பதினோராம் வீட்டை இயக்குன்னா வீட்டு வாடகை வந்து என்ன சொன்னா சரியாக கிடைக்கும். சில பேர் வீடு வாடகைலாம் கட்டி வாடகை இருப்பாங்க, வீட்டுக்காரன் அதிகாரம் பண்ணிட்டு இருப்பான். இதுல இருந்து நம்ம தப்பிக்கணும், பிரச்சனைகள் இருந்து தப்பிக்கணும்னா இந்த நடைமுறையை நீங்கள் கடைபிடிக்கணும். உங்க ஒரு நிலம் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, செவ்வாய் நின்ற வீட்டிலிருந்து பன்னெண்டாம் பன்னெண்டாவது வீட்டை நீங்க ஆக்டிவேஷன் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக அதற்குண்டான பூதத்தை இயக்குங்க, அந்த நிலம் சீக்கிரமாக வித்து போகும். இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து மறைக்கப்பட்ட உண்மை உண்மையில்லை. இது சாதாரணமா எல்லாம் எடுத்துட்டு போயிரு. எது சாதாரணமாக நீங்கள் தூக்கி போட்டு விட்டு போகிறீர்களோ அந்த தூக்கி போட்டு போகிறதெல்லாம் பெரிய விஷயம் இருக்கும். பெருசா சிந்தனை பண்ணிட்டு போய் அங்க ஒண்ணுமே இருக்காது. பெருசா சிந்தனை பண்ணீங்கன்னா அங்க ஒண்ணுமே இருக்காது. அப்ப வந்து என்ன சொன்னான்னா இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமான நடைமுறைக்கு சாத்தியமே. தனக்கு எது தேவையோ பஞ்சபூதத்தை தான் பிடிக்கணும். அதுவும் உங்க உள்ளூர் கோயிலை தான் பிடிக்கணும். ரொம்ப டிஸ்டன்ஸ் ஆஃப் எல்லாம் போய் வந்து என்ன சொல்றாங்கன்னா நீங்க என்னதான் போய் ஒன்றும் பண்ண முடியாது. உள்ளூரில் விளைவாகாத சரக்கு வேற எங்கேயும் வெளியே போகாது, வெளியே விளைவாகாது. அதனால இந்த மாதிரி வந்து என்ன சொன்னா பத்தாம் பாவம், திருமணம், வீடு, இந்த இதுக்கெல்லாம் நம்ம சொல்லிட்டோம். அவ சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி வரும்போது நீ இன்னும் ஒண்ணு நோய், இது முக்கியமானது. அப்ப ராகு நின்ற ராசியிலிருந்து, ராகு எந்த இதுல இருந்து இருக்கா? ராகுக்கு எப்பயுமே வந்து ஆன்டி கிளாக் வைஸ் தான், கிளாக் வைஸ் கிடையாது. அப்ப ராகு நின்ற ராசியிலிருந்து ஆறாம் வீட்டு அதிகரி அதிபதிக்கு பரிகாரம் பண்ணுங்க. ராகு நின்ற வீட்டுல இருந்து, ஏன்னா அவருடைய எல்லா திசை அவர் ஆன்டி கிளாக் வைஸ் தான் போவார். எல்லாம் வலது பக்கம் பார்த்து சுத்தம், அவர் இடது பக்கம் தான் சுத்துவார். அப்ப ராகு உங்க ஜாதகத்தில் வந்து எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்திலிருந்து ஆறாவது வீட்டுக்கு நீங்கள் வந்து அது என்ன வீடோ அந்த வீட்டுக்கு வந்து என்ன சார், நெருப்பாக இருந்தால் தீபம் போடுங்க, ஜலமாக இருந்தால் அபிஷேகத்திற்கு உண்டான பொருள் வாங்கி கொடுங்க, மண்ணாக இருந்தால் என்ன சார் சந்தனம் வாங்கி கொடுங்க, காற்றாக இருந்தால் அந்த சாம்பிராணி வாங்கி கொடுங்க. இது கண்டிப்பாக நோயை சீக்கிரமாக குணமாக்கிறோம். எப்பயுமே ராகு நின்ற இடத்திற்கு ஆறாம் இடத்தை கவனத்தில் கொண்டீர்கள் என்று சொன்னால், ராகு நின்ற இடத்திற்கு ஆறாம் இடத்தை கவனத்தில் கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக நோய் நொடி இல்லாமல் மைனஸ் இல்லாத ஒரு வாழ்க்கை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். பிரச்சனை தன்மைகள் இருக்காது. எல்லா மனிதனும் சீரும் சிறப்புமோடு இருக்க சனியை பிடிக்கணும், சுக்கிரனை பிடிக்கணும், செவ்வாயை பிடிக்கணும். அதற்கடுத்து வீடு வாசல்களுக்கு வந்து என்ன சொன்னா செவ்வாயை பிடிக்கணும், நோய்க்கு வந்து என்ன சொன்னா ராகுவை பிடிக்கணும். இவர்களை பிடித்தால் சனி, அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா சுக்கிரன், செவ்வாய், அதற்கடுத்து செவ்வாய், அதுக்கடுத்து ராகு. இந்த அஞ்சு பேரை பிடிச்சா நாம் சுகமாக இருக்கலாம். இவர்களிலிருந்து எத்தனாம் இடத்தை பிடிக்கணும் அப்படின்னா இவர்கள் அதற்கு கட்டுப்படுவார்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இது உண்மையிலும் உண்மை. பிடித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.